பிரசங்கி பத்து வசனம் ஒன்று. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். எவ்வளவு விலையேற பெற்ற பரிமள தைலமாக இருக்கட்டும், அது எவ்வளவு மணம் வீசக்கூடியதாக இருந்தாலும் அதில் செத்த ஈக்கள் விழும்பொழுது அது நாறுமாமா, அது கெட்டு போக பண்ணுமாமா. அதே மாதிரி தான் எவ்வளவு ஞானமுள்ளவர்களாக இருக்கட்டும், எவ்வளவு கனத்துக்குரியவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள வருகிற ஒரு சின்ன ஒரு மதியினம், ஒரு கேர்லெஸ்னஸ் அவங்க வாழ்க்கையும் நாறி போக கெட்டு போக பண்ணுமாம். நம்ம எல்லாருமே எல்லாத்துலேயும் சிறந்தவர்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, எல்லாரிடத்துலையுமே ஒரு குறைகள் இருக்க தான் செய்யுது. ஒரு விஷயத்துல ரொம்ப ஞானமாய் நம்ம பேசுவோம், ஆனால் அதே நம்ம தான் இன்னொரு விஷயத்துல ரொம்ப மதியீனமாக நம்ம நடந்துப்போம். இன்னைக்கு ஏசப்பா இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மளோடு பேசுகிறாங்க. ஒருவேளை இந்த மாதிரி பாதைகளை நம்ம கடந்து வந்திருப்போம். இல்லை அப்படின்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கிற பாதையில் ஏதோ something is going to happen, அதனால ஏசப்பா எச்சரிக்கிறாங்க. நடந்து முடிந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முட்டாள்தனமாக, ஞான குறைவா, சொற்ப ஒரு மதியினம், ஒரு செகண்டில் நீங்கள் எடுத்த முடிவு, அதனால உங்கள் வாழ்க்கை நாறிப்போன நிலைமை, கெட்டுப்போன நிலைமையில இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஏசப்பா அதை நறுமணமாக மாற்ற முடியும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. நம்ம செய்ய வேண்டியது, ஆமாப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவுடைய பாதத்தில் சரண்டர் ஆகணும். இந்த வாழ்க்கையை, இந்த சூழ்நிலையை எனக்கு மாற்றி தாங்கப்பான்னு ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து வாயை க்ளோஸ் பண்ணிட்டு எந்த மனிதர்களிடத்திலும் தேவையில்லாமல் பேசாமல், நம்மளை நாமளே ப்ரூவ் பண்ணாமல் கொஞ்சம் அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது ஏற்ற நேரத்தில் கர்த்தரே காரியங்கள் எல்லாவற்றையும் மாறுதலாக முடிய பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த தீமை நிமித்தம், சொற்ப மதியினத்தின் நிமித்தம் உங்கள் வாழ்க்கை கெட்டுப்போன வாழ்க்கையை நறுமணமாக மாற்ற இயேசுவால் முடியும். அண்ட் இனிமே நடக்க போகிற காரியத்தில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வாட்டி நம்ம செய்த தவறில் என்ன கற்றுக்கிட்டோங்கிறத ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ படித்திருந்தாலும் வாழ்க்கை பாடம் என்பது யாராலையும் கற்றுத்தர முடியாதது. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றிலையும் நாம் கற்றுக்கிற பாடங்கிறது அது ரொம்ப வேல்யூபிள், அது ரொம்ப ப்ரீஷியஸ். ஸோ ஒரு நாளும் அதை நம்ம மறக்கக்கூடாது. ஒரு மனிதரை பார்த்து நம்ம கற்றுக்கிற பாடம், இவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி எப்படி மாறுறாங்க, அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மனிதர்களிடத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திரும்பவும் திரும்பவும் அதுலேயே போய் சிக்கிக்கிட்டு மாட்டிட்டு, நான் வந்து ரொம்ப இளகுன மனசு, அதனால நான் அப்படியே அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிடுறேன், திரும்பவும் திரும்பவும் அவங்கக்கிட்டேயே போய் விழுந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோன்னா நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் நாற்றம் எடுக்கிற கெட்டு போகிற ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். அந்த மனிதர்களிடத்திலிருந்து ஞானமாய் எப்படி பேசணும், எப்படி வெளியே வரணும், ஒரு கான்வர்சேஷன்லேருந்து எப்படி வெளியே வரணும். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, மற்றவங்கள பற்றி பேசுகிறாங்க, அங்கே இருக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து எப்படி எந்திரிச்சு வெளியே வரணும், எப்படி ஒரு கான்வர்சேஷனை முடிக்கணும், எப்படி ஒரு கான்வர்சேஷனை ஆரம்பிக்கணும், எல்லாவற்றிலையும் ஏசப்பாவோட உதவி நமக்கு தேவை. ஏசப்பாவோட உதவி இல்லைன்னா நம்ம எவ்வளவு ஞானமாய் நடந்தாலும், எவ்வளவு கனத்துக்குரியவர்களாக இருந்தாலும் ஒரு சொற்ப மதியினம் நம்ம வாழ்க்கையை கெட்டு போக பண்ணும். ஏசப்பா கிட்ட பேசலாமா? ஏசப்பா, இந்த வார்த்தையை கொண்டு என் கூட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா என் வாழ்க்கையில் something is going to happen அப்படின்னு சொல்லி எனக்கு உணர்வு வருது. அதனால் என்னை முழுசாக உங்கள் பாதத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன். நான் சுயமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு பிரிய இல்லாத எண்ணங்கள் எனக்கு வேணாம். உங்களுக்கு பிரிய இல்லாத இடத்திற்கு நான் போகக்கூடாது. உங்களுக்கு பிரிய இல்லாத எதுலையும் நான் கையெழுத்து இடக்கூடாது. உங்களுக்கு பிரிய இல்லாத கான்வர்சேஷன், உங்களுக்கு பிரிய இல்லாத ஃபோன் கால்ஸ், உங்களுக்கு பிரிய இல்லாத எதுவுமே என் வாழ்க்கையில் வேணாம். ஒருவேளை நானே சிலவைகளை ஆசைப்பட்டாலும் தயவு செஞ்சு என்னை பண்ண விடாதீங்க. உங்கள் தலையின் மேலே கை வைத்து பரிசுத்த ஆவியானவர் தவிர வேற எந்த ஆவியும் எனக்குள்ள கிரியை செய்யக்கூடாது. என் வாழ்க்கையை, என்னுடைய எதிர்காலத்தை, என்னுடைய ஜெப வாழ்க்கையை, என்னை முழுவதுமாய் எனக்குண்டான எல்லாவற்றையும் உங்கள் பாதத்தில் நான் வைக்கிறேன்ப்பா. ஞானமுள்ளவர்களாய் கனத்திற்குரியவர்களாய் எங்களை மாற்றுங்க. நாங்கள் எவ்வளவு ஆசிர்வாதமாக இருந்தாலும் நாங்கள் செய்கிற சொற்ப மதியினம் எங்கள் வாழ்க்கையை நாறி போக பண்ணும், கெட்டு போக பண்ணும். இவ்வளோ நாட்கள் நாங்கள் அப்படி இருந்துட்டோம், எங்கள் வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஆனால் இதை தொடரணும்னு நான் விரும்பலை. என் வாழ்க்கை நறுமணமாக வீசணும். நான் மட்டும் இல்லை, என் வாழ்க்கையும் நறுமணமாக இருக்கணும். நான் மற்றவங்களுக்கு ஆசிர்வாதமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ என்னை முழுவதும் உங்கள் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். உங்கள் சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். நானே ஆசைப்பட்டா கூட அதில் ஏதாச்சும் மதியினம் இருந்து தப்பான விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அப்படிப்பட்ட எதுவும் எனக்கு வேணாப்பான்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை தயவு செஞ்சு உண்மையாக சொல்லுங்க. நமக்கு தெரியாதுங்க, இன்னைக்கு நம்ம பார்க்குறத வச்சு சிலவைகளை நம்ம ஆசைப்படுவோம், சிலவைகள் நம்ம வாழ்க்கையில் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அதில் பின்னாடி நடக்க போகிறது, அதோடைய பின் விளைவுகள் நம்மளால் தாங்கவே முடியாது. நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சார்ந்த எல்லாருமே அதனால் பாதிக்கப்படுவாங்க. அதனால ஏசப்பா, நான் எவ்வளவு கேட்டாலும், நான் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு அது சித்தம் இல்லை அப்படின்னா அது எனக்கு வேணாம்ப்பான்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.